அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஃபலக், சூரத்துன் நாஸ் இந்த இரண்டு சூறாக்களுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம். முதலில் இந்த சூரா இதை பற்றி என்ன விளக்கம் சொல்கின்றது என்பதனுடைய காரணம், அரபியில் இதை ஷஅனுன் நுசூல், இந்த இரண்டு அத்தியாயங்களும் இறங்கியதற்கான காரணத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப பிரபல்யமாக நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய விஷயம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியத்தின் பாதிப்பு ஏற்பட்டது. லபீத் அப்படின்றவன் நபி அவர்களுக்கு சூனியம் செய்து வைத்தான். இந்த சூனியத்தின் பாதிப்பால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை மறக்கலானார்கள். அந்த மறந்ததின் அளவுகோல் என்ன அப்படின்னா, தங்களுடைய மனைவிமார்கள் கிட்ட போயிட்டு வந்திருப்பாங்க, அதை மறுபடியும் மறந்திருப்பாங்க. நான் வரலையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, இல்லையே நீங்க இப்போதானே வந்துட்டு போனீங்க அல்லாஹ்வின் தூதரே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் மெலிந்து கொண்டே போனது. யாரோ ஒருத்தவங்க நம்மளை கயிறு போட்டு இறுக்கமா கட்டி வச்சிருக்கிற மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்தார்கள். இது இப்படியே நாட்கள் நகர நகர இந்த மாதிரியே இருந்துகிட்டு இருந்தது. அப்போ திடீரென்று ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லா தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட சொல்றாங்க, எதை குறித்து நான் அல்லாஹ் கிட்ட நீண்ட நாட்களாக துஆ கேட்டுக்கொண்டு இருந்தேனோ அந்த துஆவிற்கு அல்லாஹு தாலா எனக்கு பதிலளித்து விட்டான், அதை காட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க எல்லாருமே பிரபல்யமாக கேள்விப்பட்டிருக்கக்கூடிய அந்த சூனியத்தின் ஹதீஸை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஸோ எல்லாருமே ஆல்ரெடி கேள்விப்பட்டதுனால ரொம்ப ஷார்ட்டா ரொம்ப சிம்பிளா நான் அதை சொல்லிட்டு நான் கடந்து போறேன். இரண்டு மனிதர்கள் என்னுடைய கனவுல வந்தாங்க. ஒருத்தர் தலைமாட்டிலும் ஒருத்தர் கால் மாட்டிலும் உட்கார்ந்தாரு. கால் மாட்டுல இருக்கிறவர் தலைமாட்டுல இருக்கிறவர்கிட்ட இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, தலைமாட்டில் இருப்பவர் இவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கின்றது. யார் சூனியம் வச்சா? லபீத் என்பவன் வைத்தான். எதில் வைத்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடிகளை கொண்டு வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பதில். இப்ப எங்க வச்சிருக்கிறாங்க? இந்த மாதிரி இந்த இடத்துல தர்வான் அப்படின்ற அந்த கிணற்றுல, பாலடைஞ்ச கிணத்துல அடிப்பாதத்துல புதைச்சி வச்சு அதுக்கு மேல ஒரு கல்லை வச்சு மூடி இருக்கிறாங்க அப்படின்ற இந்த செய்திகள் எல்லாம் இரண்டு வானவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமும் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டி கொடுக்கிறான். அப்ப நபி அவர்கள் இந்த துஆவை கேட்டுக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. அப்போதான் இந்த இரண்டு சூறாக்களும் அறிவிக்கப்படுது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு இவங்களை எல்லாரையும் அனுப்பி இது என்ன நடந்திருக்கு என்ன ஏதுன்றதை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அதே மாதிரிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன கனவுல பார்த்தாங்களோ அது உண்மையாகவே அதே மாதிரி இருந்தது. அப்போ நபி அவர்கள் அந்த கிணத்துக்கு சஹாபாக்களோட உதவியோட போனாங்க. அந்த கல்லை நகர்த்திட்டு அந்த இடத்தை தோண்டுனாங்க. பேரிச்ச பாலம், ஆண் பேரிச்ச பாளையத்தினுடைய ஒரு இலையில இதெல்லாம் மூடி ஒரு பொம்மையை வச்சு இந்த மாதிரி என்ன சூனியம்க்கு செய்யணுமோ அது எல்லாம் செய்யப்பட்டு அதுல இருந்தது. ஒரு ஊசி குத்தப்பட்டிருந்தது. அதுல ஒவ்வொன்றிலையும் சில முடிகள் போடப்பட்டிருந்தது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 11 வசனங்கள் ஒவ்வொரு வசனங்களாக ஓத ஓத அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை ஒவ்வொன்றாக அந்த பொம்மையில் இருக்கக்கூடிய ஊசிய அப்படியே எடுத்தாங்க. இது முடியும் போது தன்னை யாரோ இறுக்கமாக கட்டி வைத்திருந்த ஒருவர் தன்னை விடுவித்ததை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்தார்கள் அப்படின்ற இப்ப நான் சொன்ன எல்லா செய்தியுமே ஹதீஸ்ல வந்திருக்கு. இது எல்லாமே ஹதீஸ்ல இருக்கு. இப்ப சூனியம் வைத்தவன் லபீது தான் அப்படின்றத தெரிஞ்சு அவனை கூப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விசாரிக்கிறாங்க. அவன் உண்மையை ஒத்துக்கிட்டான். சஹாபாக்கள் அவனை கொன்னுடலான்ற அளவுக்கு கோபப்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே இருந்த குணம் எப்பவுமே தனக்காக யாரையும் நபி அவர்கள் பழி வாங்கியதில்லை. தீனுக்காக நபி அவர்கள் கோபிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய விஷயத்துக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையுமே பழி வாங்கியதில்லை. அதனால அவனை மன்னிச்சு விடுறாங்க. இந்த செய்தி இடம்பெறுது. இதுதான் இந்த இரண்டு சூறாக்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா இங்க ஆரம்பிக்கிறான். ஃபலக்குடைய ரப்பு, வைகரையினுடைய ரப்பு அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா ஆரம்பிக்கிறான். அப்படின்றதுனுடைய இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா இங்க சொல்ல போற விஷயம் வேற. ஆனா அல்லாஹு தாலா இங்க ஃபலக்குடைய ரப்பு அப்படின்னு சொல்லி சொல்வதனுடைய நோக்கம் 24 மணி நேரத்தையும் அது அடைய வலைது. 24 மணி நேரத்துல இருக்கிற 23 மணி நேரம் உடல் மாதிரி, ஒன்னு கை, ஒன்னு கால், ஒன்னு உடம்பு, ஒன்னு மற்ற மற்ற பொருட்கள் அப்படின்னா இந்த ஃபலக் என்பது ஒரு உடலுடைய தலை மாதிரி, முகம் மாதிரி, கழுத்துக்கு மேல இருக்கக்கூடிய இந்த சப்ஜெக்ட் மாதிரி. இந்த ஹோல் 24 மணி நேரத்தினுடைய பகல் பொழுதை அல்லாஹு தாலா இங்க மையப்படுத்தி பேசுறான். இதுல ஒரு நுட்பமான காரணம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஃபஜ்ருடைய நேரத்தை இந்த சமூகம் எப்பவுமே ரொம்ப ரொம்ப ஒரு பொடுபோக்காக அசால்ட்டாக கருதக்கூடிய விஷயம் இந்த ஃபஜ்ருடைய நேரத்துல நம்ம பார்க்கிறோம். சோ அல்லாஹு தாலா இந்த இடத்துல நமக்கு அதை எச்சரிக்கை பண்றான். நீங்க பாதுகாப்பு தேடுங்கன்ற இந்த விஷயத்துல ஃபஜ்ருடைய நேரத்தினுடைய ரப்புன்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்லும் போது ஃபஜ்ருடைய நேரத்துல என்கிட்ட கேளுங்க எல்லாவற்றையும் அப்படின்ற ஒரு மறைமுகமான ஒரு விஷயம் இங்க மறைஞ்சிருக்கு. சோ ஃபஜ்ருடைய நேரம் ரொம்ப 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 முக்கியமான நேரம். தொழக்கூடிய நேரம் மட்டுமல்ல, அந்த ஃபஜ்ருடைய ஹோல் நேரமுமே பரக்கத் பொருந்திய நேரம் அப்படின்றத நம்ம தெளிவா விளங்கிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஜ்ருடைய அந்த நேரத்துல தான் அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதர்களுடைய ரிஸ்கை, வாழ்வாதாரத்தை விசாலப்படுத்தணும். அந்த நேரத்துல தான் அதை பற்றி அல்லாஹு தாலா வகுக்கிறான். அதை வகுத்து நமக்கு பங்கு போடுறான். அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நாம எப்படி இருக்கணும்ன்றத அல்லாஹ் விரும்புறான் அப்படின்னா, அவன் கிட்ட கையேந்திக்கிட்டு அந்த நேரத்தை நம்ம கழிக்கணும்ன்றத அல்லாஹு தாலா விரும்புறான். ஆனா ஒரு மனிதர் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஃபஜ்ர தொழுதுட்டு படுத்து தூங்கிறார். இந்த ஃபஜ்ருடைய நேரத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை காலால உசுப்பி எழுப்புவாங்க, தண்ணீர் தெளிச்சு எழுப்புவாங்க. அந்த எழும்புற நேரத்துல சொல்லுவாங்க, என் அருமை மகள் ஃபாத்திமாவே, அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய இந்த பரக்கத்தான நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கையேந்து பரக்கத்தை தேடு. இந்த நேரம் தூங்குவதற்கான நேரம் அல்ல. ஒரு முஸ்லிமுக்கு அந்த நேரத்தில் தூங்குவது ஹராம். சூரியன் உதயத்திற்கு முன்னாடி, ஃபஜ்ருடைய நேரத்திற்கு முன்னாடி அவர் எழுந்தாகணும், அவர் எழுப்பி ஆகணும் அப்படின்ற இந்த லிஸ்ட, இந்த சட்டத்தை அல்லாஹு தாலா மிக தெளிவா பி ரப்பில் ஃபலக் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹு தாலா கொண்டுட்டு வரான். அதே மாதிரி குர்ஆன் முழுக்க, நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ஒவ்வொன்றையும் விளக்கமா சொல்ல நேரம் இல்லாததுனால ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன். குர்ஆன் முழுக்க நீங்க எடுத்து தேடி பாத்தீங்க அப்படின்னா பல சமூகங்கள் அழிக்கப்பட்டுச்சு. லூத் அலைஸ ஸுப்ஹு பிகரீப், அலைஸ ஸுப்ஹு பிகரீப் ஃபஅஸ்பஹத் கஸ்ஸரீம். ஒரு பேரிரைச்சல் அவர்களை பிடித்தது. விடியற்காலையில் அவர்கள் ஒன்றும் இல்லாமல் ஆகிவிட்டார்கள், சாம்பலாக மாறிவிட்டார்கள் அதிகாலையில் அப்படின்ற இந்த சுபுஹ் என்ற வார்த்தை அந்த அழிக்கப்படக்கூடிய நேரத்தில் வரும். இப்ப என்ன இதை வச்சு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எப்படி அல்லாஹு தாலா பரக்கத் பொருந்தியதாக அந்த நேரத்தை ஆக்கி வைத்திருக்கிறானோ, யார் அவனை மதிக்கலையோ, யார் நபிமார்களுடைய சொல்லை ஹதீஸ மதிக்கலையோ, அவர்களை அல்லாஹு தாலா அழிப்பதற்காக எடுத்துக்கொண்ட நேரமும் அந்த காலை பொழுதுலதான் அல்லாஹு தாலா எல்லாவற்றையும் அழிச்சிருக்கிறான். எப்போ ஒரு அருள் வளத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்து அதை எப்போ நம்ம மதிக்கலையோ அந்த அருளையே அல்லாஹு தாலா நமக்கு அதாபாகவும் சோதனையாகவும் அதை மாற்றி விடுகின்றான் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சோ இந்த ஃபலக் என்பது நமக்கு ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடத்தை இந்த இடத்துல கொடுக்குதுன்ற இந்த முதல் வசனம் நமக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம். அதே மாதிரி ரெண்டாவது வசனம், மூணாவது வசனம், நாலாவது வசனம், அஞ்சாவது வசனம், இந்த நாலுமே நாலு வெரைட்டி ஆஃப் பாதுகாப்பை அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்கிறோம். மின் ஷர்ரி மா ஹலக், படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான தீங்கிலிருந்தும், படைக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களின் மூலம் ஏற்படக்கூடிய எல்லா வகையான தீங்கிலிருந்தும். அப்போ சில விஷயங்களை அல்லாஹு தாலா படைச்சிருக்கிறான், அதுல தீங்குகள் இருக்குது, அந்த தீங்கிலிருந்து நீ பாதுகாப்பு தேடுன்னு அல்லாஹு தாலா நம்மளை கட்டளை விதிக்கிறான். நம்ம பாதுகாப்பை தேட வேண்டியதுதான். ஒமின் ஷர்ரி காசிகின் இதா வகப், இது இரவு மூடிக்கொள்ளும் போது இரவினுடைய அடர்த்தியான பகுதியை விட்டும் இரவுல நிறைய தீங்குகள் நடக்குது. உதாரணத்திற்கு இந்த தேள், பாம்பு, பூரான் போன்ற நிறைய விஷ ஜந்துக்கள் பகல் ஃபுல்லா தங்களுடைய கூட்டுக்குள் இருந்து விட்டு, அதாவது தங்களுடைய புதருக்குள் அது இருந்துட்டு, பொந்துக்குள்ள இருந்துட்டு இரவு நேரத்துல தான் அதுங்க வெளியே வருது. இதே மாதிரி மக்கள் தூங்கக்கூடிய நேரங்களில் பல விஷ ஜந்துக்கள் வெளியே வரக்கூடிய அபாயம் எப்பவுமே இருக்குது. இந்த மாதிரி விஷயத்திலிருந்து அல்லாஹ் கிட்ட பாதுகாவல் தேடுறது. அதே மாதிரி ஒமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத், பெண்களில் மந்திரித்து முடிச்சுகளிலே ஊதக்கூடிய அந்த பெண்களை விட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம் நிறைய பேரு சூனியம் செஞ்சிருக்கிறாங்க. ஆதி காலத்துல சூனியம் செஞ்சிருக்கிறாங்க. அதுல பெரும்பாலும் பெண்கள் அதுல ஈடுபட்டிருக்கிறாங்கன்றது அல்லாஹு தஆலா கோடிட்டு காட்டியிருக்கிறான் இந்த இடத்துல. அதே மாதிரி பொறாமைப்படுபவர்கள், அஞ்சாவது வசனம், பொறாமைப்படுபவர்களுடைய பொறாமையை விட்டும் அப்படின்ற இந்த விஷயம், இந்த நான்கிலிருந்தும் அல்லாஹு தஆலா மிக தெளிவாக நமக்கு பாதுகாப்பை ஏற்படுத்திக்க சொல்றான். அப்படியே நீங்க அடுத்த சூறாக்கு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹு தாலா ரொம்ப அழகா முதல் மூன்று வசனங்கள் இங்க பாருங்க. அங்க எப்படி பிரப்பில் ஃபலக்னு சொன்னானோ இந்த இடத்துல பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ். இந்த எல்லா அழகையும் நான் சொல்லணும்னு இல்லை, நீங்களே எடுத்து வச்சு பார்க்கலாம். வைகரையின் ரப்பு என்று சொன்ன அங்க அந்த ரப்புல் ஆலமீன் அது அப்படியே எப்படி இங்க ஜாயின் பண்றான் பாருங்க. அஊது குல் அஊது பி ரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ். யார் அல்லாஹ் தஆலா யார்கிட்ட பாதுகாப்பு தேடணும்? மனிதர்களுடைய ரப்பிடத்தில், மனிதர்களுடைய அரசனிடத்தில், மனிதர்களுடைய கடவுளிடத்தில் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா இங்க சொல்லும் போது இங்க அல்லாஹு தஆலா ரொம்ப தெளிவான மூன்று விஷயத்தை முதல்ல வெளிப்படுத்துறான். இந்த மூன்று விஷயம் என்ன அப்படின்னா, பிரப்பின் நாஸ் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா இங்க சொல்லும் போது ரப் என்பது ருபூபியத். நான் ஏற்கனவே சொல்றேன்ல, சூரத்துல் ஃபாத்திஹால சொன்ன தௌஹீதே ருபூபியா, உலூஹியா, அஸ்மா சிஃபத் எல்லாமே அதிலே இருக்கு. இப்ப இங்கேயும் அல்லாஹு தஆலா அந்த துவால கொண்டுட்டு வரான். ரப்பு என்ற இந்த வார்த்தையை கொண்டு தௌஹீத் ருபூபியா இருக்கு. மனிதர்களின் ரப்பு அவன்தான், இதுல மாற்று கருத்து எங்கேயுமே இல்லை. நீங்க அவனை ரப்பாக ஏற்றே ஆக வேண்டும் அப்படின்ற இந்த விஷயத்தை அல்லாஹு தஆலா புரிய வைக்கிறான். மலிக்கின் நாஸ், மனிதர்களின் அரசன், தன்னுடைய ஆளுமையை அல்லாஹு தஆலா ப்ரூஃப் பண்றான். மனிதர்களை நிர்வகிக்கக்கூடிய ஆளுமை அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் இருக்கின்றது. இலாஹின் நாஸ், தன்னுடைய இறைமையை அல்லாஹு தஆலா வலுப்படுத்துறான். மனிதர்களின் கடவுளும் அவன்தான். ரப்பு எவனோ அவன்தான் மலிக், மலிக் எவனோ அவன்தான் இலாஹ், இலாஹ் எவனோ அவன்தான் மலிக், மலிக் எவனோ அவன்தான் ரப்பு. எப்படி பேசுறான் பாருங்க அல்லாஹ் தஆலா. இப்ப இந்த இடத்துல சொல்லிட்டு எங்கிருந்து பாதுகாப்பு, எதிலிருந்து பாதுகாப்பு அப்படின்னா இங்க ஷைத்தான் கிட்ட இருந்து நீங்க பாதுகாப்பு தேடுங்க. இததான் அல்லாஹ் தஆலா சொல்ல வரான்.
ரொம்ப எளிமையா ஷைத்தான் கிட்ட இருந்து நீங்க பாதுகாப்பு தேடுங்க. ஏன்னா ஷைத்தான்கள் ரொம்ப கெட்டவர்கள், மகா மோசமானவர்கள். மனிதர்களை மனிதர்களாக வாழ விடாமல் மனிதர்களை எப்படியெல்லாம் குர்ஆன் ஹதீஸிலிருந்து பிரிக்க வேண்டும் அப்படின்றதுக்கான சூழ்ச்சிகளை செய்து கொண்டே இருக்கிறாங்க. இவங்க மனிதர்களுடைய நெஞ்சங்களில் மறைந்து கொண்டு வஸ்வசாவை ஏற்படுத்துபவர்கள். அதாவது சூழ்ச்சியை, சூட்சமத்தை, குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவங்க ஜின்கள்ல மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு யாரும் நினைக்காதீங்க. ஜின்களிலும் இருக்கிறார்கள், மனிதர்களிலும் இருக்கிறார்கள். இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், அல்லாஹு தாலா கிட்ட மூன்று ஸ்பெசிபிக்கான படைப்பு இருக்குது. ஒன்னு மலக், இன்னொன்னு ஜின், மூன்றாவது மனிதர்கள். இவங்க மூணு பேரையுமே அல்லாஹு தாலா நல்ல விதமா தான் படைச்சிருக்கிறான். மூன்று பேரையுமே. மலக்குகள் இதுல வேற வேற கிரேட்ல வந்துருவாங்க. இப்ப அவங்கள அப்படியே விட்டுருங்க. ரெண்டாவது படைப்பு இருக்குது ஜின்னு, மனிதர்கள். இவங்க ரெண்டு பேரையுமே சம அளவுல ஒரே மாதிரியா தான் அல்லாஹு தாலா படைச்சிருக்கிறான். வித்தியாசம் என்ன? அவர்களுக்கும் நமக்கும் அவங்களுக்கும் நமக்கும் உடல் ரீதியான வித்தியாசம் இருக்கு, உணவு பழக்க வழக்கங்கள் வேற இருக்கு. மனிதர்களாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கே இந்த ஊர்ல இருந்து வேற ஊருக்கு போனாக்கா அவருடைய மொழி மாற்றம் இருக்கு, அவருடைய உணவு மாற்றம் இருக்கு, அவருடைய பழக்க வழக்கம் மாற்றம் இருக்கு. இதே மாதிரிதான் ஜின்களுக்கும் நமக்கும் மொழிகளும் பழக்க வழக்கங்களும் உணவு முறைகளும் மற்ற மற்ற விஷயங்கள் புழங்குதல் எல்லாத்துலயுமே மாற்றம் இருக்கு. ஆனால் அவர்களும் அல்லாஹுடைய அடிமை, நாமும் அல்லாஹுடைய அடிமை. நம்ம ரெண்டு சாராருக்கும் அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இந்த மனிதன் ஜின் இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் அல்லாஹுக்கு கீழ்ப்படிவதில் கிறுக்குத்தனம் பண்றவங்க. எவன் ஒருவன் முழுக்க முழுக்க அல்லாஹுக்கு கட்டுப்படாமல் நான் நரகத்திற்கு செல்லக்கூடிய பாதையில் செல்வேன், எனக்கு இந்த சொர்க்கம் நரகம்லாம் தேவை கிடையாது, இந்த மறுமை சித்தாந்தம் தேவை கிடையாது, இந்த அல்லான்ற சித்தாந்தம் எனக்கு தேவை கிடையாது, நான் போவேன்னு சொல்லிட்டு எவன் போறானோ அவனுக்கு பேர் இஸ்லாம் வச்சிருக்கிற ஷைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மனிதர்களை கெடுப்பதற்காக ஒருத்தன் போனான். ஏற்கனவே ஜின்கள்ல நிறைய பேர் போனாங்க. அதுல ஒரு தலைமைத்துவத்துல இருக்கக்கூடிய ஒருவன், அதாவது ஷைத்தான்களுக்கு எவனை அல்லாஹு தாலா தலைவனாக அறிமுகப்படுத்துகின்றானோ அவன் போனதை அல்லாஹு தாலா ஹைலைட் பண்ணி காமிக்கிறான். முதல் முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஜூது செய்ய மாட்டேன்னு சொல்லி மறுத்ததிலிருந்து துவங்குகின்றது இவனுடைய ஷைத்தானியத். இவன் ஷைத்தான், இவன் கூட சேர்றவங்க எல்லாருமே ஷைத்தான், இவனுடைய சந்ததிகள் ஷைத்தானிய சந்ததிகள். இவங்களை பத்தி அல்லாஹு தாலா இங்க பேசுறான். இப்ப எந்த வசனத்துல? மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். இப்படிப்பட்டவங்க மனிதர்களும் இருக்கிறார்கள், ஜின்களிலும் இருக்கிறாங்க. இவங்க கூட்டாளி ஆயிடுறாங்க. அதாவது இவங்க அவர்களை நெருங்கி கூட்டாவறதுக்காக ஆயிக்கிறாங்க இப்படின்றதை நீங்க விளங்கிக்கணும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரலாம், மனிதர்கள் ஜின்கள் இவங்கெல்லாம் கூட்டாளி ஆக முடியுமா அப்படின்ற கேள்வி வரலாம். தாராளமாக ஆக முடியும். நான் சேர்த்தே சொல்றேன். எப்படி அப்படின்னா, மனிதர்கள் ஜின்கள் இதுலதான் நம்ம டவுட் பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
மனிதன் வானவர்களையும் சந்திக்கலாம். இப்ப மூணாவது படைப்பு ஒண்ணு இருக்குல்ல, மூணாவது படைப்பு மூணையும் சேர்த்து பார்த்துறேன். ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ள முடியும் அப்படின்றதுக்கான ஆதாரம் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா படைச்ச உடனே டீசர்லயே நம்ம பார்த்துட்டோம். இப்ப அங்க மூணு பேரும் ஒன்னா தானே இருந்தாங்க, வானவர்களும் இருந்தாங்க, மனிதராகிய நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் இருந்தாங்க, இந்த பக்கம் இப்லீஸ் ஆகிய ஜின்னும் இருந்தார். சோ மூணு பேருமே ஒரே சங்கமமா ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள், பேசிக் கொண்டார்கள், ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டார்கள். இது உலகத்துல தக்க நேரத்துல அந்தந்த நேரத்துல அல்லாஹ்வினுடைய நாட்டப்படி நடக்கலாம். யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் சந்திக்கலாம். இப்ப வானவர்கள் வானவர்களுடைய ரூபத்துல இருக்கும்போது பார்க்க முடியாது என்று வைத்துக் கொண்டாலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே திஹியத்துல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபியினுடைய உருவத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தோற்றம் எடுத்து வரக்கூடிய நேரத்தில் சஹாபாக்கள் அவங்கள பார்த்துதான் இருக்கிறாங்க. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அவர்களுடைய அசல் தோற்றத்துல பார்க்கல, நபி அவர்கள் எந்த சஹாபியினுடைய உருவத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை பார்த்தாங்களோ பல நேரங்களில் சஹாபாக்கள் அவர்களை பார்த்தே இருக்கிறார்கள். இதே மாதிரிதான் ஜின்களையும் சில நேரங்களில் மனிதர்கள் பார்க்கலாம், பார்க்காமலும் இருக்கலாம். பார்ப்பதற்கான நேரிடலாம், பார்க்காமலும் போகலாம். அது எப்படி வேணா இருக்கலாம். இதுக்குள்ள நம்ம போட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு ரொம்ப பெருசாலாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டியதில்லை. ஜின்கள் உருவம் எடுக்கும், அதாவது வானவர்கள் எப்படி உருவம் மாறி வருவார்களோ ஜின்களும் உருவம் மாறி வரும். உருவம் மாறக்கூடிய ஜின்கள் இருக்கின்றது. அது போன்ற ஜின்கள் வரும்போது நம்ம நினைப்போம் இது பூனைன்னு சொல்லிட்டு, மேபி அது ஜின்னா கூட இருக்கலாம், அல்லாஹ் ஆலம், நமக்கு தெரியாது. நம்ம நினைப்போம் இது நாயின்னு சொல்லிட்டு, அது நாயா கூட, ஜின்னா கூட இருக்கலாம். நம்ம நினைப்போம் இது பாம்புன்னு சொல்லிட்டு, ஆனா அது ஜின்னா கூட இருக்கலாம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொன்னாங்க நீங்கள் பாம்பை அடிக்கும் போது, அது மதீனா நகரத்துக்கு பொருந்தும்ன்றது வேற, ஆனா அங்க சொன்னாங்க நீங்கள் பாம்பை அடிக்கும் போது முதல்ல சொல்லுங்க, அந்த ஜின் கிட்ட சொல்லுங்க, சில துவாக்களை ஓதுங்க, அது போயிடுச்சு அப்படின்னா விட்டுருங்க, அது ஜின்னு. அது போகல அப்படின்னா அது பாம்பு, அதுக்கப்புறம் நீங்க அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ ஜின்கள் உருவம் எடுக்கும் போது மனிதர்களுடைய கண்களுக்கு அது புலப்படும். புலப்படுற நேரத்துல அதனுடைய ஆற்றல், அதனுடைய தன்மையெல்லாம் அது அங்கேயே தான் இருக்கும். அல்லாஹு ஆலம், இதை போட்டு ரொம்ப ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. இங்க நம்மளுடைய கூட்டு என்ன அப்படின்னா, நம்மளுடைய கூற்று, ஒரு மனிதன் ஜின்களையும் வானவர்களையும் சந்திக்க நேரிடலாம், சந்திக்க நேரிடும். அது அவன் நல்ல விஷயத்திலும் சந்திக்கலாம், கெட்ட விஷயத்திலும் சந்திக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸை பாருங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜின்னினத்தை சேர்ந்த ஒரு கூட்டாளி ஷைத்தான் எப்பவுமே ஒவ்வொரு மனிதர்கள் கூடயும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் சொல்லும் போது, அப்போ நான், அதாவது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் கேட்ட நபி அவர்கள் கிட்ட, அல்லாஹ்வின் தூதரே, உங்க கூட கூட ஒரு கூட்டாளி இருக்கிறானா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆமா, என் கூட கூட ஒரு கூட்டாளி ஷைத்தான் இருக்கிறான். ஆனா அஸ்லம வலாக்கின் அஸ்லம, அவன் எனக்கு கட்டுப்பட்டு விட்டான், அவன் முஸ்லிமா மாறிட்டான், என்ன மீறி அவனால ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல இருக்கு. அதே மாதிரி ஷைத்தான் ரத்த நாளங்களில் ஓடுகின்றான்.
இரத்த நாளங்களில் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய ஹதீஸ்லயே நான் உங்ககிட்ட சொன்ன ரத்த நாளத்துல புகுந்து ஓடுறான் ஷைத்தான், அவனுக்கு நெருக்கடி நீங்க கொடுங்க, நோன்பை கொண்டு கொடுங்கள் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நாம புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ரெண்டு சூறாக்கான பின்னணி காரணமும் இந்த ரெண்டு சூறா சொல்லக்கூடிய இந்த மேலோட்டமான வசனங்களுக்கான தெளிவை நாம இந்த இடத்துல புரிஞ்சுட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.